கேசரி
ஏ ரெண்டு கப்பா? ஒரு கப் போடுவோமா? ஏம்மா
இங்கே அது என்ன என்ன
கேசரி.
பிடிக்கும்.
ஃப்ரெஷ்ஷான ஐட்டம்.
என் பைக்கில் கையை விடுற வேலையை வச்சுக்கிறாத, கையெடு.
டாட்.
ரெண்டு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனு நெய், அதுக்கடுத்து கை அள்ளி முந்திரியும் இது என்னது கிறிஸ்மஸ் பழமா அள்ளி போட்டு கேசரியை நம்ம இப்போ மணக்க வைக்கிறதுக்கு போட்டாச்சு.
ஏற்கனவே இது லேட்டாக போட்டிருக்கு, போதும். ம்
கோல்டன் கலரில் வரணும்.
ஆ
சரி ரைட்டு.
நல்லா ஒரு
ஒரு ஒரு பாத்திரம் எடுங்க, ஒரு கிண்ணங்கண்ணா இருக்குது. ஏடா கிண்ணம்.
அந்த பொரிச்ச நெய் என்னது முந்திரியும் கிரா திராட்சையும் தனியாக வேறு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு.
அம்மா இன்னொரு தடவை ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அதில் சேர்த்துக்கோங்க.
நல்லா தான் இருக்கு.
ஏ ஸ்பூன் மட்டும்தான் இருக்குங்க, டேபிள் இல்லையாப்பா?
ஆ இந்த இப்படி பிடிச்சிக்கோ.
உடனே டபால் உள்ளதுக்கு போடாத, அது உருகட்டும்.
ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். ஆ அப்படியே அப்படியே தான்
நீங்கள் அடுப்பை ஆன் பண்ணல.
தட்டி கீழே போட்டுறக்கூடாது தங்கம்.
ஐயோ அடுப்பே ஆன் பண்ணல.
அப்புறம் நிப்பாட்டி வச்சிரு.
வா, ஒரு கப் ரவா.
ம் போடுங்க.
அதை இப்படியே ஏற்கனவே பண்ணியிருந்ததில் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்து போட்டுடணும். நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வர கிண்டிக்கிட்டே இருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிடலாம்.
ஆ
ஒரு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கணும்.
பாஸ். சின்ன பாத்திரம்.
ரெண்டு கப் தண்ணி எடுத்துக்கோங்க.
அதே அதில் ஊற்றிடலாமா? கொச்சப்பரம் ஊற்றணுமா?
தண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுறணும். கொஞ்சோண்டி நம்ம வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறோம். அதில் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதை அந்த சுடு தண்ணியில் இப்படி இது பண்ணிடலாம். ஏலக்காய் பொடி கொஞ்சோண்டி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கேசரி கிண்டையில் ஏலக்காய் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கோம். ரெண்டு கப் சி ஒன்றரை கப் ஜீனி போடணும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் போட்டுக்கிறேன்.
கை
இது அரை கப் எடுத்துக்கிட்டேன். இதையும் சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடணும்.
கீழே போட்டுட்ருக்கா பாரு.
கைவிடாமல் கிண்டணும். நல்லா கைவிடாமல் கிண்டணும். இப்போ பத்து நிமிஷம் ஆச்சு. இன்னும் நல்லா கிண்டணும்னா தான் இன்னும் சூப்பராக வரும்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் ரோடு போடு போடு.
இப்போ நம்ம வதக்கி வதக்கி வச்சு நெய்யில் போட்டு வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், இது ரெண்டையும் இது கூட ஆட் பண்ணிக்குவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இப் இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம மேலே வந்து டிசைனுக்காக கிறிஸ்மஸ் பழத்தை மேலே மேலே வச்சுருக்கோம். இது வந்து நீங்கள் ஒரு பவுல் எடுத்து அப்படியே அச்சு வச்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேசரி ரெடி. பாய்.